வணக்கம், என் பேர் தேவி ராஜா. நான் ஒரு இங்கே சென்னையில் இருக்கிற ஒரு ரன்னிங் கிளப்பில் நானும் ஒரு மெம்பராக இருக்கேன். ஆஹ் இந்த நேஷ்னல் யூத் டே அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வர ஜனவரி பன்னெண்டாம் தேதி நடத்துகிறோம். இது மெயினாக வந்து சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. அகில உலக அளவில் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க அன்னைக்கு. இருந்தாலும் நம்ம இந்தியாவில் பல்வேறு ஸ்டேட்ஸில் என்னென்ன மாதிரி கண்டக்ட் பண்ணணுமோ அவங்க அவங்க அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ரன்னிங் ஈவெண்ட் பண்ணலாம், மேரத்தான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கன்சீவ் பண்ணி அதை பண்ணுறோம். இது மெயினாக எதுக்குன்னா இளைஞர்களை டார்கெட் பண்ணி இளைஞரோட வெல்னஸ், உடம்பு நல்லா இதுவாக சத்தாக வச்சுக்கணும், நல்லபடியாக வியாதி எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத டார்கெட் பண்ணி. ஏன்னா இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா, ஸ்க்ரீன் டைம் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியானதுனால ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு இளைஞர்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. பட் அதை கொடுக்க வைக்கிறதுக்காக ஒரு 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 என்கரேஜ்மெண்ட்டாக இது ஒரு ஃபஸ்ட்டு டைமாக நாங்கள் பண்ணுறோம். இதுதான் முதல் தடவை இந்த ரன் கண்டக்ட் பண்ணுறது. அதனால இதை நேஷ்னல் யூத் டே மேரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு வச்சுருக்கோம். இதை இளைஞர்கள்னு நாங்கள் டார்கெட் பண்ணுறது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் கொஞ்சம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. கம்மி டிஸ்டன்ஸில் பண்ணுறவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க. இதை மூணு கேட்டகரியாக பிரிச்சு பிரிச்சிருக்கோம். பத்து கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் அண்டு மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர். இந்த மூணு கேட்டகரியிலையும் பார்ட்டிசிபென்ட்ஸ் மொத்தத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு பேர் கிட்ட இருக்காங்க. நாங்கள் டார்கெட் பண்ணது ஆயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ். பட் நல்ல வரவேற்பு இருந்ததுனால இப்போ ஆயிரத்தி எட்நூறு பேர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ஓட இருக்காங்க. போத் விமனும் இருக்காங்க, மென்னும் இருக்காங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஆல்சோ. இதை ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். யூத்துன்னு ஒரு கேட்டகரியும் ஓப்பன் கேட்டகரின்னு ஒன்றும் பிரிச்சிருக்கோம். யூத் கேட்டகரியில் students, college students and school students இருப்பாங்க. ஓப்பன் கேட்டகரியில் எனி ஏஜ் குரூப்காரங்க இருப்பாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், ஆர் ஹோம் மேக்கர்ஸ், அந்த மாதிரி எனி ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களும் men and women of any age group இருக்காங்க. மெயினாக வந்து இது ஹெல்த்தை ஸ்ப்ரெட் பண்ணணும், ஹெல்த் அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு ஈவெண்ட். ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் மற்ற விளையாட்டுகள்லாம் நம்ம விளையாடிட்டு இருந்தாலும் ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை ஏதாவது ஒரு டிஸ்டன்ஸ் ஓடிட்டா நமக்கு அந்த ஒரு கிரிப் கிடச்சிரும்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப அதை செய்யணும்னு தூண்டக்கூடிய ஒரு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஈவெண்ட். அதனால தான் ரன்னை சூஸ் பண்ணோம். ஒரு தடவை அவங்க ஓடினாங்கன்னா சுவாமிஜி சொன்ன மாதிரி, ஜெயேந்திர சுவாமிஜி சொன்ன மாதிரி அவங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு அவங்களுக்கு தெரிய வரும். இதுலேருந்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இன்னும் பெட்டராக எப்படி ரன் பண்ணலாம்னு அவங்க மோர் அண்ட் மோர் அதில் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, ஃபிட்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. இன்னும் ரன் பண்ணணுன்ட்டு பல ஈவெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படிலாம் ஈவெண்ட் பண்ணணுன்னா பேசிக் ஃபிட்னஸ் தேவை. அந்த ஃபிட்னஸ் பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த யூத் அவேர்னஸ், ஹெல்த் அவேர்னஸ் அந்த யூத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக செய்கிற ஒரு event.
Physiotherapist will be there. In different uh, segments, first responder team is there. So if anybody ஏதாவது மூச்சு வாங்கிட்டு இருக்கா தெரிஞ்ச உடனே அந்த first responder team will approach. He will be just watching the people. அவர் உள்ளுக்குள்ளே இருப்பார். He will be watching the people. அவர் உட்கார வச்சிருவார். உட்கார வச்சுட்டு he will call the doctor or he will just give water, something like that, and comfort பண்ணிடுவார்.
Climate ஒரு மாதிரியா இருக்கே சார், ஒன்றும் problem.
No, this is actually best time to run in Chennai.
நல்லா இதுக்குல good good climate is
Okay okay
Good, good time.
healthy.
okay okay. சில பேர் கோல்டு இருக்கும் அந்த மாதிரி.
Ah, these mornings are really cool and good to run.
Okay okay. Ooty மாதிரி தான் இருக்கும்.
He is running from last ten years, so many marathons.
Yeah.
So அதனால he has all types of that uh, wherever hicks and buts are there, அது எல்லாத்தையும் அவருக்கு தெரியும்.
We have been having a lot of meetings, and uh, uh, for medical uh, question, I'll say that there will be two ambulances also will be stationed, one at the start point and one at the middle point.
Yeah.
It is one near R B I and one at here. So in case of any eventuality, we are, we are ready to face it. And uh, we have been talking to few hospitals also that in case anything happens and we need to take uh, a runner there, they'll be taken care of.
சரி, இது வந்து புது முயற்சி தான்.
ஆ எக்ஸாக்ட்லி, புது முயற்சி நம்ம ஒரு யூத்துக்கே
நம்ம நம்ம சைட்லேருந்து.
ஆ, இந்த மாதிரி ஃபோக்கஸ் யாரும் பண்ணதில்லை.
ஒரு கரெக்ட்.
அவரும் அவரோட பர்த்டே அன்னைக்கு பண்ணுறது Best தான்.
இல்ல Ah, that's the most.
People have liked it. அதுதான் பார்த்தேன்.
விவேகானந்தா மின்ட்டில் இருக்கேன் சார்.
ஆமாங்க,
அங்கேருந்து எத்தனை பசங்க சார்?
அங்கிருந்து நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால நம்ம என்கரேஜ் பண்ணல சார்.
அரௌண்டிங் ஒரு ஒரு three kilometres or five kilometres.
இல்லை இல்லை, whoever is having bus and whom parents can bring, அவங்களுக்கு தான் நம்ம இப்போதைக்கு இது பண்ணியிருக்கோம்.
Okay. ஆமாம்.
எத்திராஜ் காலேஜ் ஃபார் எக்ஸாம்பிள் பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வருவாங்க. நைன்டி ஒன் அது விவேகானந்தா ஸ்கூல் இருக்கிறதுனால தான் நம்ம இது பண்ணேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பாய்ஸுக்கு ஈக்குவலாக கேர்ள்ஸ் வருவாங்க.
கேர்ள்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க sir.
Okay.
Boys sixty percent இருப்பாங்க.
மெஜாரிட்டி வந்து பாய்ஸ் தான்.
மெஜாரிட்டி செவன்ட்டி பர்சன்ட் பாய்ஸ் தான்.
Boys.
Specific arrangement for the nature calls.
For the participant?
இங்கே ஒரு மொபைல் டாய்லெட்ஸ் போட போகிறோம். This will be the venue. ஒரு நீங்கள் இவெண்ட் அன்னைக்கே வரணும். ஸோ இவெண்ட் அன்னைக்கே வரும்போது உங்களுக்கு ஒரு அந்த புக் ஸ்டால் பக்கத்தில் அந்த ஏரியா இருக்குது. அந்த ஏரியா உங்களுக்கு கம்ஃபர்ட்கே கொடுத்துருவோம். You can shoot and be there, sit there, something like that.
Press பீப்புளுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கவனிக்கிறீங்களா சார்?
ப்ரெஸ் பீப்புளுக்கே அப்படி ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம
பிளெஸிங் ஆ ஆ ஆ
அப்படி நம்ம ராமகிருஷ்ண மட் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம அப்படி பண்ணுறது இல்லை.
ஓகே.
நம்ம அந்த இவெண்ட் அன்னைக்கு எல்லாத்துக்கும் அந்த ஒரு குடி பேக்குன்னு சொல்லி கொடுக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ
அதே ப்ரெஸ் பீப்புளுக்கே கொடுப்போம்.
ஓகே.
ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க போகிறோம், அதுவும் ப்ரெஸ் பீப்புளுக்கு கொடுப்போம்.
Okay.
Only we should know how many numbers, எவ்வளோ பேர் வரீங்க.
ம்.
பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம் கண்டிப்பாக. ஒரு குடி பேக்கில் ஒரு சுவாமிஜி புக்ஸ் இருக்கும், what ever அதெல்லாம் இருக்கும். இந்த மியூசியம்க்கே உங்களுக்கு ஒரு கூப்பன் கிடச்சிரும்.
ஓகே.
சுவாமிஜி ஃபேமிலியோடு நீங்கள் வரலாம்.
எனி கொஸ்டின் இருக்கா மேடம்? தமிழில் பேசுகிறீங்களா?
Um,
ஃபுல் தமிழ்ல இருக்கணுமா?
ஆமாம்,
what I briefed you say in
இல்ல, மிக்ஸ் பண்ணி இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணி
மிக்ஸ் பண்ணி பேசுங்க.
நம்ம ஸ்போக்கன் லாங்குவேஜ்ல பேசிடலாம்.
பேசு. அதுதான் அதுதான்
ஆ
சங்க தமிழை இப்ப யாராலையும் பேச
புரியவும் புரியாது.
மேடம்.